நிறைய எல்லாம் உடல் சரியில்லாமல் இருக்காங்க. இவைகளாம் சரியாக சொன்னால் நம்மை படைத்த ஆண்டவன் தவிர யாருக்கும் நாம் முறையிட முடியாது. அப்படி நம்மை படைத்த அன்னை குலதெய்வமாக இருக்கக்கூடிய சிராகியவரை வணங்கி வழிபட்டாலே எல்லா விதமான குறைகளும் தீரும். அந்த குறைகள் தீர்வதற்காகத்தான் இது போன்ற யாகம் ஏதோ பணம் இருக்குன்னு சொல்லி ஆடம்பரத்துக்காகவோ ஆர்ப்பாட்டத்துக்காகவோ செய்யக்கூடிய யாகம் அல்ல. இந்த யாகத்தினாலே எல்லா மக்களும் நன்மை பெற வேண்டும். அந்த சங்கல்பம் சொல்லும் போதே நன்றாக பெருமாள் உட்கார வைத்து அவர்களுக்கே அச்சனை கொடுத்து இந்த சங்கல்பம் செய்வார். உபகிராமவாசினா உபநகரவாசினா பாரதீயானாம் தேசியானாம் சர்வேஷாம் பக்த மகாஜனானாம் யோகக்ஷேமார்த்தம். நம்ம கிராமத்து மாத்திரம் இல்லாம எல்லா மக்களும் க்ஷேமமாக இருக்க வேண்டும், நம்முடைய பாரத தேச மக்களும் க்ஷேமமாக வாழ வேண்டும் அப்படின்னு அவங்க பிரார்த்தனை பண்ணி தான் சங்கல்பம் செய்கிறாங்க. இதுதான் நம்முடைய ஐயாறு மக்கள் பாடினார். வாழ்க்கையில் வளாதிப்பீங்க, மணிவளம் பிறக்க, மன்னன் தோல்முறை அரசு செய்க, குறையில்லாத விருதை வாழ். இந்த பாடலாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா உட்கார்ந்து பாடலாம் பாடல் இல்லையா? வேற சினிமா பாடலாம் நிறைய வந்துருக்கு, அதனால வாயில மூடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பாடல்களை பாடலாம். திருமுறைகளை பாடினாலே இறைவன் நம்ம கிட்ட வந்து இருப்பார். வான்முகில் வளாது பெய்க. ஐயா எப்படி பாடிருக்காங்க பாரு. நல்ல மழை பெய்யும். வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, நாட்டில் இருக்கக்கூடிய அரசாட்சி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். குறையில்லாத உயிரை வாழ், எந்த விதமான உயிர்களுக்கும் குறைபாடு இருக்கக்கூடாது என்று பிரார்த்தனை செய்கிறார். நான்மறை அறங்கள் வேதங்கள், ஆகமங்கள், சாஸ்திரங்கள் இவையெல்லாம் ஓங்கி உயர்ந்து வளர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். நற்றமிழ் வேள்வி மல்கும். நல்ல தமிழ் திருப்பணிகள் தான் நல்ல விதமாக வளர்ந்து வர வேண்டும். மேன்மைகள் சைவ நீதி விளங்குகிறவர்களெல்லாம் சைவ நீதி என்று சொல்லக்கூடிய சைவ சமயம் உயர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இதெல்லாம் இருந்துன்னா ஒரு மனிதனுக்கு நல்லா கடவுள் பக்தி உண்டாகும், நெற்றியிலே புதிய தோன்றும். முதல்ல கோபம் இல்லாமல் இருக்கும். இந்த யாருக்கு கோபம் ரொம்ப அதிகமாக வந்துடும். கொஞ்சம் கூட பொறுமையே. எத்தனை பேர் எங்களுக்கு சொல்றாங்க, சார் ரொம்ப கோபம் அதிகமாக வந்துருக்கு சுரேஷ், பையனுக்கு கோபம் அதிகமாக வருதுங்க, வீட்டாருக்கு அதில் கோபம் அதிகமாக வருகிறார். இந்த கோபத்தை எப்படி நாம் தணிக்கிறது? கோபம் எப்படி நாம் விட்டு போகணும்னு சொன்னா மனதை பக்குவம் அடைய வேண்டும் சொன்னார். மனம் வந்து செம்மையானால், நம்முடைய மனம் தூய்மையாக இருந்தால் அந்த கோபதாபம்லாம் வரும். அந்த கோபதாபத்தை எல்லாம் நீக்கி நம் மனம் பரிபக்குவ நிலை அடையும், பக்குவ நிலை அடையும்.
அந்த பக்குவங்களை அறிந்திருந்தால் இது போன்ற கோயில் பூஜைகள், விழாக்கள், அதை மகான்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை கேட்பது, நல்ல ஞானாசிரியத்தை, நல்ல ஞான குருவாக இருக்கக்கூடிய குருவிடத்தை தீட்சை பெறுவது. தீட்சை பெற்றுக் கொண்டவேதான் நம்முடைய மனதில் பரிபக்குவமாகும். தீட்சை பெறனா நம்ம ஆளுங்களாம் ரொம்ப தவறாக இருக்கிறாங்க. ஒரு எண்பது வயசு எழுபது வயசு தான் தீட்சை வாங்கிக்கணும். அப்படி அப்படியே பதினாறு வயசுலேருந்து தீட்சை பெறணும், ஏழு வயசுலேருந்து தீட்சை பெறணும். அந்த தீட்சை பெற்றோமையானால் அந்த இறைவனை ஐந்தெழுத்து மந்திரங்களை சொல்லி ஜெபம் செய்து விட்டு அவங்க ஸ்கூலுக்கு போகிறதா பையனை ஸ்கூலில் இருப்பான். அது ஆரம்பத்திலே அவன் வளர்த்தோம்னா நல்ல விதமாக வளரும். அப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய மனிதர்கள் அவங்களாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம யாரெல்லாம் பரிபக்குவமாக வேண்டும் என்று சொன்னால் நல்ல குருவிடத்திலே அவர்கள் தீட்சை வைக்கிறாங்க. குழந்தைகளாம் தீட்சை வாங்கிக்கிறாங்க. வேற ஒன்றும் பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காலை எழுந்திருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, குளிக்கிறாங்க, நெற்றியை திரு சிவாயமா எட்டிட்டு சாமி படத்துக்கு உட்கார்ந்து ஒரு நூற்றி எட்டு தடவை அந்த பஞ்சாட்சர மந்திரம் ஐந்து மந்திரங்களை ஜெபித்து விட்டு போனாயானால் அதை ஆரம்பத்திலே அவருடைய மனதில் பரிபக்குவமாகும். அதை பார்த்தா எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. பையனே போயிட்டா அவன் எப்படி கோபப்படுவார், அந்த கோபம் தான் நம்ம இடத்தில் வளரும். குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும். இன்னைக்கு எல்லாரும் குழப்பம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. என்ன முடிவு நம்மளால எடுக்க முடியவில்லை. இதற்கெல்லாம் இறைப்பற்றுதான் நமக்கு மிக மிக முக்கியமானது. பக்தியோடு யார் வழிபாடு செய்கின்றோமோ, இறைவனுக்கு அழைத்து நாம் பூஜை செய்கின்றோமோ, அந்த பூஜையுடைய பக்தியினாலே நமக்கு எல்லா விதமான அருளும் நமக்கு கிடைக்கும். எந்த நோய் நொடியும் நம்ம கிட்ட வராது, யாருக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப மனதை நாம தூய்மையாக வைத்துக் கொண்டு இறை வழிபாடு செய்யணும். இதற்கெல்லாம் அடியார்கள் நமக்கு முக்கிய காரணமாக இருக்கிறார். தெய்வ சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார். ஒரு குடும்பத்திலே விளங்கக்கூடிய தலைவர், தலைவி, மகன், மகள், வேலை செய்கிற பணிப்பெண், அவர்களை ஒரு கொண்டு குறிப்பிட்டிருக்கிறார் சேக்கிழார் பெருமான். எப்படி வாழணும், எப்படி நடைமுறையில் இருக்கணும். அந்த பெரிய புராணத்தை படிச்சோம்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பெரிய புராணத்தை படிச்சா கோபதாபம் வராது, மிக பொறுமையாக இருக்க வேண்டும். என்கிட்ட வந்து சில பேர் சொல்லுவாங்க, வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நிறைய கூட்டம் வருவாங்க. ஒரு கேள்வி ஏழு தடவை கேட்பாங்க, பொறுமையா பதில். அது ஒரு வந்து ஏன் கேட்க போறாரு சார், நான் ஒன்றும் கேட்காதீங்க, எப்படி இவ்வளவு பொறுமையா பதில் சொல்றீங்க? ஏன்னா அப்படியே வந்த பரம்பரை சாமி சொல்லி கொடுத்து பழக்கம். அதுபோல பொறுமைங்கிறது ஆரம்பத்துக்கு வரணும். அந்த குணங்கள் பொறுமைகள், பண்பு, மரியாதை இதெல்லாம் நாம் பழகும். பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கும், தாய் தந்தையாருக்கு நாம் மரியாதை கொடுத்து பழகும். அவங்க இல்லைன்னா நமக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்கதான் நமக்கு வளர்த்தி வாழ்வு பண்ணாங்க. கடைசி எங்கே முதியோர்கள் போய் விட்டுறாங்க. அவங்க வீட்டில் வந்து சம்பந்தமே இல்லாமல் பண்ணிடலாம். அப்படின்னா இருக்கக்கூடாது. நல்ல தாயார் தந்தையார் அமைவது, நல்ல மனைவி அமைவது, நல்ல பெண்மா பிள்ளை அமைவது, நல்ல குருமார்கள் அமைவது, நல்ல குலகுரு அமைவது, இவையெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்வார்கள். நம்முடைய முன்னோர்கள் செய்த தவ பயனால் தான் நாம் இன்னைக்கு எல்லாமே அடைஞ்சிருக்கோம். பல பேர் நல்லதாகவும் சொல்லுவாங்க, கெட்டதாகவும் சொல்லுவாங்க. எனக்கு ஒரு பையன் அமைஞ்சிருக்கான் சாமி, அவன் பிறந்தா என்ன போனானே கூட தெரிஞ்சிருப்பாங்க. அப்படி சில பேர் இருக்காங்க. இன்னும் சில பேர் ரொம்ப பாராட்டுவாங்க, என் பையன் சாமி அருமையான பையன், நான் இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை, என்னை விட மேலே வந்துடுவாங்க அப்படி சொல்றவங்களும் இருக்காங்க. அதே போல பெண் மாப்பிள்ளையாச்சு எல்லாமே நல்ல விதமாக அமையும் எல்லாரும். இதெல்லாம் இறைவன் கொடுத்த பரிசு. அதை விட நம்முடைய முன்னோர்கள் செய்த தவப்புண்ணியம் நமக்கு ஒவ்வொருத்தராக அமைந்து வருகிறது. நம்ம மனசுல அப்படின்னா பழக்கம். எங்கேயா நாம் ஊருக்கு போகிறதா இருந்தால் பெரிசாக காலில் விழுந்து கும்பிடணும், போயிட்டு வரணும். அவர் நெற்றியில திருநீர் விட்டு ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க அப்படின்னு அவர் அந்த ஆசீர்வாதம் போதுமே நமக்கு. இது ஒரு பத்து பேர் இருந்து கேட்டுருந்தாங்க. நான் சொல்றது அறுபது வருஷத்துக்கு முன்னால எங்க தந்தையார் எங்க தாத்தா காலில் விழுந்து கும்பிடுறாரு. பத்து பேர் சாமி உட்கார்ந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இவர் நெற்றியில திருநீர் வச்சு ஜாக்கிரதையா போயிட்டு வா அப்படின்னாரு. சாமி பரட்டணும்னு அங்கே இருக்கிறவங்க கேட்டாங்க, சாமி இந்த காலத்துல இப்படி பக்தியா அப்படின்னாங்க. எப்போ அறுபது வருஷத்துக்கு முன்னால் என்ன கேட்கிறவா நீ? இதெல்லாம் மனத்துடைய பர பரம்பரை வழக்கம். நெற்றியை திருநீரை விட்டு அவர் போயிட்டு வான்னு சொல்லணும். அதே போல மனைவிமார்கள் இருக்காங்க. மருமகள்லாம் மாமனார் விட்டு பேச மாட்டாங்க, அவ்வளோ ஒரு மரியாதை. இன்னைக்கு அதெல்லாம் நடந்துருக்கு. ஏன்னா மனத்தை பார்த்து உணர்ந்து பழக முடியாது. அவன் எந்த பழக்க வழக்கம் தெரியுமோ அதுதான் வரணும். மாமனார்கிட்ட மருமகள் பேசுறது இல்லை. சமையல் கேட்கணும்னா சாமி கேட்டான் செய்யும். சாமி சொன்னா சமையல் பண்ண முடியாது. சாமி கேட்பார், நீங்க என்ன சமையல் பண்ணேன்னு கேட்பார். அந்த அம்மா மருமகள் கடை குடிச்சிட்டே நிற்பார். என்ன காய்கறி இருந்து காய்கறி கொண்டு வச்சிருவாங்க. சாமி பார்ப்பார், புடலங்காயா, வெண்டைக்காயா, கத்திரிக்காயா, கத்திரிக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல் எடுத்து போனால் எடுத்து போனால். இப்படித்தான் பேசுறது, இப்படித்தான் அன்னைக்கெல்லாம் பழக்கம். அப்புறம் இன்னைக்கு காலத்துல ஏதோ எல்லாம் மாறி போச்சு. இப்போ அவ்வளோ ஒரு மரியாதையாக இருந்த குடும்பம் அப்படின்னா மாமனார்கிட்ட மருமகள் பேசுறது. இதனால் பல பேர் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடவுள் அங்கெல்லாம் குடும்பம் கும்பிடக்கூடாது, சாமி முன்னால் இருக்கக்கூடாதாமா, அங்கே நம்ம உள்ள போய் எப்படி சரியாங்க. அப்படி இப்போ வரக்கூட சரியாயிடுமே, வந்து பழம் தான் சரியா போச்சு. இந்த பண்பு தான் எங்க இருந்தது என்றால் பெரிய புராணத்துக்கு பெரிய புராணத்தை சேக்கிழார் அவ்வளோ அழகாக தெரிவித்திருக்கிறார். எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், எந்த மாதிரி நடக்கணுங்கிறதான் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த வழியில தான் நாமெல்லாம் வந்துட்டு இருக்கோம். அப்படி பெற்றோர்களை மதிப்பது, நம்முடைய தாயார் வணங்குவது, அவருடைய சொற்பேச்சு கேட்பது, இவைகள்லாம் நம்முடைய பாரம்பரியத்துக்கு வழக்கமாக வந்து கொண்டே இருக்கு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் சொல்றாங்க இல்லையா? அன்னை வளர்ப்பிலே அவன் நல்லவனாகவும் தீயவனாகவும் அன்னை வளர்ப்பிலே சொல்றாங்க. தாய்மார்கள் வளர்ச்சி வச்சா அந்த குழந்தைகள்லாம் நல்ல விதமாக உருவாக்கி கொண்டு வரும். இன்னைக்கு காலம் ரொம்ப மோசமாக போச்சு. அது ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் விட்டாங்கன்னா செல்போன் இல்லைன்னா அந்த டிவி போட்டுறாங்க. டிவி போட்டு அதில் யூடியூப் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு காலம் அப்படித்தான் போயிடுது. அன்னைக்குதான் ஒரு காலம். நீ கல்யாணம் பண்ணி போறேன்னா அந்த வீட்டுக்கு நல்ல பேர் எடுக்கணும், கோலம் போட்டு பழகும், பாட்டு பாடி பழகும், சமையல் பண்ணி பழகும், அன்னைக்கெல்லாம் அப்படி சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்த மருமகளுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அவங்க பாட்டு சேர்ந்து உட்காந்துக்கிறாங்க, கால் போட்டு கால் போட்டு உட்காந்துக்கிறாங்க, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எடுத்தா செல்போன் தான். காலம் மாறிக்கொண்டே வருது. இருந்தாலும் நாம் பக்தியில் ஈடுபாடு வர வேண்டும். நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, நான் அப்படி இருந்தா எத்தனை நாளைக்கு வரப்போது கூட நம்ம கூட வருமே வந்துட்டே இருக்குமா அப்படி. அதுதான் நான் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே பல் தேய்க்கிறேன், பல் தேய்ச்சி நெற்றியில திருநீர் எடுத்து சிவாய மாலை எழுதணும். அதுக்கப்புறம் காப்பு சாப்பிடும். பல் தேய்க்காமே காப்பு குடிக்க காப்பு குடிக்கிற குழந்தைங்களாம் நிறைய இருக்காங்க. தாய்மார்கள் சொல்லி பழக்கம். பல்லு தேய்ச்சி நெற்றியிலேயே ஊறிட்டு போ, சிவாய மான்னு சொல்லு. அதுக்கப்புறம் காப்பி சாப்பிடும். சாப்பாடு சாப்பிடும்போது அப்படித்தான் சாமியை நினைச்சு சாப்பாடு சாப்பிட்டோம்னா அது விஷமா இருந்தாலுமே அமிர்தமாக மாறும். இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி வைக்கணும். எங்கேயா நான் ஊருக்கு போகிறேன்னா பெரியவங்க சொல்லிட்டு போகணும், நாங்கள் போயிட்டு வரோம். அதே மாதிரி மனைவியும் அப்படித்தான். கணவனார் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மனைவி சாப்பிட்றது பழக்கம்லாம் இருக்கும். இன்னைக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. நாங்கள் சாப்பிட்டு தான் அவங்க சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும்.